உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் கோவிகை. கிளிநொச்சி போலீசாருக்கு அழைப்பாணை விடுத்த மனித உரிமை ஆணைக்குழு. வெற்றி கிண்ணத்தை இரண்டாக உடைத்த அமெரிக்க துணை ஜனாதிபதி. அம்மாவின் நினைவு நாளை அரசியலாக்க வேண்டாம், அன்னை பூபதியின் மகள் கோரிக்கை. நாட்டிலிருந்து வெளியேறும் பெருமளவான இலங்கையர்கள். கிளிநொச்சியில் அரச உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைக்கு அழைத்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி சாந்தபுரத்தைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தரான இளைஞன் ஒருவர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தன்னை தாக்கி கை விலங்கிட்டதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் எதிர்வரும் 21ஆம் திகதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்திற்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்துள்ளார். தியாகதீபம் அன்னை பூபதியின் நினைவேந்தலை முன்னிட்டு வெளிநாடுகளிலிருந்து பணத்தை பெற்று அதனை ஒரு அரசியலாக்கி நினைவேந்தலை செய்யவுள்ளதாகவும் அதனை தடை செய்யுமாறும் கோரி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தியாகதீபம் அன்னை பூபதியின் 37வது நினைவேந்தல் எதிர்வரும் 19ஆம் திகதி மட்டக்களப்பு நாவலடியில் உள்ள அவரது சமாதியில் இடம்பெறவுள்ளது. இதன்போது மனிதநேய செயற்பாட்டாளர்களான 3 பேர் நோர்வே நாட்டிலிருந்து தனது தாயாரின் பெயரை பயன்படுத்தி பணத்தை பெற்று விளையாட்டுப் போட்டிகள் நடத்தவும் அன்னையின் திருவுருவப் படத்தை வாகனத்தில் வைத்து ஊர்வலமாக கொண்டு செல்வதற்கும் திட்டமிட்டுள்ளனர். இதனை தடுத்து நினைவு நாளை அமைதியாக நினைவு கூறுவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருமாறு கோரி அன்னை பூபதியின் மகள் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அமெரிக்காவில் நடைபெற்ற தேசிய அளவிலான கால்பந்து போட்டியில் ஓஹியோ மாகாண கால்பந்து அணி சாம்பியன் பட்டம் வென்றது. பட்டம் வென்ற ஓஹியோ அணி நேற்று வெற்றி கோப்பையுடன் வெள்ளை மாளிகைக்கு சென்று அங்கு துணை ஜனாதிபதி டேவிட் பென்சியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதன் போது புகைப்படம் எடுப்பதற்காக துணை ஜனாதிபதி வெற்றி கோப்பையை கைகளால் தூக்கிய போது கோப்பை இரண்டாக உடைந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. பின்னர் கோப்பையின் மேல் பகுதியை மட்டும் கையில் எடுத்த வென்சி வீரர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இச்சம்பவம் இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. கடந்த வருடத்தில் மாத்திரம் 3,14,828 இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கையானது 5.8% அதிகமாகும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கருத்து வெளியிட்டுள்ளது. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருட்களின் விலையேற்றமானது இத்தகையதொரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது என மக்கள் தெரிவித்துள்ளனர்.